ரைட். தாவர உலகம், தாவர செயலியல், தாவரம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அதை பற்றிலாம் பார்க்க போகிறாங்க. நைன்த்தில் யூனிட் வந்து அலகு பத்தொம்போது. தாவரம் இயங்குமா சார்? இயங்குது. தாவரங்களின் சார்பசைவு. தூண்டலுக்கேற்ப தாவரத்தின் ஒரு பகுதியோ அல்லது முழு தாவரமோ ஒரு திசையை நோக்கி தன் இயக்கத்தை செலுத்தும் செலுத்துவது தான் சார்பசைவு. இப்போ தாவரத்தோட ஒளிச்சார்பசைவு. இப்போ மரத்தை ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் வைங்க, நேராக வளராது. என்ன ஆகும்? இப்படி வளைஞ்சி இப்படி போகும். ஏன்னா இதோட நிழல் இதில் விழுகுதா, ஒளி ரொம்ப முக்கியம், அதுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் செய்ய முடியாது. அதனால் ஒளியை தேடி என்ன பண்ணுது, அது போகும். அதான் ஒளி சார்பு சார்பசைவு. அப்போ ஒளியை நோக்கி போகும், ஏன்னா ஒளி அதுக்கு தேவை. சரியா? அந்த மாதிரி. அதேமாதிரி அங்கே கேரளா அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்கும். நடுவில் உள்ள மரம்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வளரும், இந்த சைடில் உள்ள மரம் மட்டும் நான் வளைஞ்சி இப்படி போகும், ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஒளியை தேடி அதுக்கு இடம் இருக்கிறனால வளைஞ்சி இப்படி போகுது. அதெல்லாம் ஒளிச்சார்பசைவு. தமிழில் பார்த்தோன்னு புரியுது பாருங்கள், ட்ரோபிசம் அப்படி இப்படிங்கிறாங்க இங்கிலீஷில். தாவரத்தோட தண்டு பகுதி. தண்டு பகுதினா இது மண்ணுக்கு கீழே உள்ளதுலேருந்து மே மேலே இருக்கிறது எல்லாமே தண்டு பகுதி. தண்டு பகுதியில் எது எது இருக்கும்? வாட்டர் சேமிச்சு வைக்கணும். தண்டு, கிளை, இலை, பூவு, கனி எல்லாம் இருக்கும். அடுத்து புவிச்சார்பசைவு. வேறு எங்கே போகும்? புவியீர்ப்பு உள்ளே போயிட்டே இருக்கும். ஏன்னா அதை பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒன்று, அதுக்காக தாவர வேர் பகுதி புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப போகும். நீர் சார்பசைவு. வேறு என்ன பண்ணும்? வேறு எங்கே தண்ணி இருக்கோ அதை தேடி போகும். வீட்டு பக்கத்தில் வச்சுருக்கீங்க, பாத்ரூம்குள்ளெலாம் வந்துடும், கிச்சனுக்குள்ளே வந்துடும். அங்கே தண்ணி இருக்கும் நிறையா, அதனால் வேறு அங்கே தேடி வந்துடும், தண்ணியை தேடி. சரியா? அது வந்து என்னது? நீர் சார்பசைவு. தொடு சார்பசைவு. தொடுதலுக்கு ஏற்ப தாவர பாகம் நகரும். கொடி பற்றி படர்தல். இப்போ கொடி கீழே போகும், ஏதாவது ஒரு பக்கத்தில் குச்சி இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அதை டச் பண்ணி தெரிஞ்சுக்கும், குச்சியில் ஏறி போக ஆரம்பிச்சிடும். அது வேதி சார்பசைவு. வேதிப்பொருளோட தூண்டுதலுக்கு ஏற்ப தா தாவரத்தோட பாகம் நகருமா. எடுத்துக்காட்டு மகரந்த குழாயின் வளர்ச்சி. மகரந்த குழாயின்னு தெரியுமா? பூ இருக்கும், பூவிலேருந்து ஒரு இப்படி குச்சி மாதிரி நடுவில் வரும், அதில் அங்கே ஒரு பை இருக்கும், அதான் மகரந்த பை. அங்கே தான் இதான் ஆண் உறுப்பு தாவரத்தில். அதில் தான் என்ன இருக்கும்? அந்த விந்து அது இருக்கும், அது உள்ளே விழுகும். பெண் உறுப்பு அடியில் இருக்கும். ஓகேவா? இந்த மகரந்த தாள் இருக்குல்ல, அதான் வந்துட்டு விந்து அப்படின்னு வச்சுக்கோங்க. அது அதில் விழுந்துச்சுனாக்கா இது என்ன ஆகும்? பழமாக மாறும், காயாவோ கனியாவோ மாறும், நடுவில் விதை உருவாகும். இது இந்த இது இருக்கு இல்லையா, அதான் மகரந்த குழாய். அதோட வளர்ச்சி அது ஏதோ குளுக்கோஸ் இருக்காமா, அதை நோக்கி வளரும் அப்படிங்கிறாங்க. அது டீட்டெயிலாக நமக்கு தெரில, அது அதுக்கான எடுத்துக்காட்டு. தாவரத்தண்டானது எப்பொழுதும் சூரிய ஒளியை நோக்கி வளர்வதால் இது நேர் ஒளி சார்பசைவு. எது? தண்டு. அதே நேரத்தில் வேர்கள் எப்பொழுதும் சூரிய ஒளிக்கு எதிர் திசையில் கீழே போகுதா, அப்போ அது பேர் எதிர் திசையில் எதிர் ஒளி சார்பசைவு. புரியுதா என்னன்னு? சூரிய ஒளியை நோக்கி போனால் நேர் ஒளி சார்பசைவு, சூரிய ஒளிக்கு ஆப்போசிட்டில் போகுது, அது வந்து என்னது? எதிர் ஒளி சார்பசைவு. கேட்பாங்க, ஸ்டேட்மெண்ட்டில் கேட்பாங்க. பொதுவாக தண்டானது நேர் ஒளி சார்பசையும் எதிர் புவி சார்பு. புவிக்கு ஆப்போசிட்டில் போகுதா, அப்போ எ எதிர் புவி சார்பு. வேறு அப்படியே ஆப்போசிட்டு, ஒளிக்கு எதிர் எதிர் ஒளி சார்பசைவு, புவிக்கு என்னது? நேர் புவி சார்பசைவு. எது? வேர். ஸ்டேட்மெண்ட்டில் கேட்பான். சில தாவரங்கள் எதிர்ப்புவி சார்பசைவு உடையது. உவர் தாவரங்கள், உவர் தாவரங்களின் வேர்னு போடுங்க. இங்கே வேர் வரணும். வேர் வேர் எப்படி இருக்கணும்? பூமியை நோக்கி தானே போகணும், புவி சார்பசைவாக தான் இருக்கும். ஆனால் உவர் தாவரம், உவர் தாவரம்னு சொல்கிறத விட சதுப்பு நில மரங்கள். சதுப்பு நிலம்னா என்ன அர்த்தம்? சேரும் சகதியுமாக இருக்கக்கூடியது. அந்த தாவரங்கள் சேரும் சகதியுமாக இருக்குமா, தண்ணி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா வேறு வேரில் உள்ள செல்லு சுவாசிக்கணும்ல, ஆக்சிஜன் வேணும்ல அதுக்கு. அது தண்ணி தண்ணி இருக்கிறதுனால ஆக்சிஜன்லாம் வெளியில் ஓடி வந்துடும். அப்போ ஆக்சிஜனை தேடி என்ன பண்ணும்? வேறு மேலே வரும். இப்படி இப்படி போக வேண்டியது அப்படியே ஆப்போசிட்டில் வளர ஆரம்பிக்கும். இப்படி வளரும். இப்படி பார்த்துருக்கீங்களா அதை? இந்த பாருங்க வேர்லாம், இதெல்லாம் வேறு. ஆக்சிஜனை தேடி மேலே வந்துடும். என்ன படம்? இப்போ ஒரு படம் துப்பறிவாளரில் கிளைமேக்ஸ் சீனு அது. அப்புறம் பேராண்மையில் அந்த காட்டுக்குள்ளே போவான் இல்லையா, அந்த பொண்ணுங்கள்லாம் கூட்டிகிட்டு அப்போது தண்ணியில் சேரும் சைதில் போவாங்க, குச்சி அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்கும். அது குச்சி கிடையாது, வேறு, மரத்தோட வேறு. ம் ரைட். அதுக்கு ரைசோபோரா தாவரம்னு சொல்லுவாங்க. சுவாச வேர்கள் அதுக்கு பேர். ஆ சுவாச வேர்கள். திசை சாரா தூண்டல் அசைவு. திசைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. திசை சாரா தூண்டல் அசைவு. ஒளியுறு வளைதல். இந்த பூ இருக்கு இல்லையா, காலையில் வெயில் வந்தோடனே மலர்ந்துடும். சூரியன் மறைஞ்சிருச்சுனாக்கா சுருங்கிரும். இப்படி ஒரு சில பூக்கள் இருக்கும். அதான் ஒளிக்கேற்ப தன் துலங்களை வெளிப்படுத்துவது ஒளியுறு.
வளைதல் எனப்படும். டாராக்சம் அபிசினியல் இந்த இந்த பூவுக்கு பேர், அறிவியல் பெயர். மலர்கள் காலையில் திறந்த நிலையும் மாலையில் மூடிய நிலையிலும் காணப்படும். அதேமாதிரி ஐபோமியா ஆல்பா என்ற தாவரத்தின் மலர்கள் இரவில் திறந்த நிலையிலும், இரவில் இந்த ம மலர் பகலில் மூடி இருக்குமா. அப்படியே உள்டா. அதிக வெயில் இருந்தாக்கா அவர் வரமாட்டார் சாயந்தரத்தில். ஏன் நம்ம நீங்கள் வைக்கிற பூலே ஒரு சில பூ சாயந்தரம் தான் பூக்கும். ஆமாவா? எந்த பூ? முல்லைப்பூ சாயந்தரம் தான் பூக்குமா? காலையில் மொட்டாக தான் இருக்குமா? அதே பகலில் பூக்கிற பூ அது டிசம்பர் அந்த பூலாம் என்ன பண்ணுவோம், வெயில் அப்போ பூத்துருக்கும், சாயந்தரம் சுருங்கிடும். அந்த மாதிரி. அதே மாதிரி சூரியகாந்தி, சூரியன் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும். காலையில் கிழக்கில் இருக்கும், அப்படியே சூரியன் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறி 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 என்ன ஆயிரும், சாயந்தரம் மேற்கு திசையில் தபக்குன்னு கீழே என்ன ஆயிரும், விழுந்துடும். அப்புறம் அடுத்த நாள் திரும்ப கிழக்குக்கு வந்துடும். நைட்டில் ப்ராசஸ் நடந்து அங்கே வந்துடும். அந்த மாதிரி. அடுத்து நடுக்கமுறு வளைதல், தொடுதல் மூலியமாக ஆரம்பிச்சிட்டானுங்களா? ஒரு கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தானா பரவாயில்ல. நடுக்கமுறு வளைதல், தொட்டாச்சு நீங்கள் என்ன ஆகும், சுருங்கிக்கும். ஆ தொட்டோம்னா தொடுதல் மூலமாக தாவரத்தின் ஏற்படும் விளைவு நடுக்கமுறு வளைதல் எனப்படும். தொட்டாஞ்சினிங்கி தாவரத்தின் இலைகளை நாம் தொட்டவுடன் அவற்றின் இலைகள் மூடிக்கொண்டு தளர்வுறுகின்றன. ஆமாம், இலை மூடிட்டு கீழே தொங்கிரும். இது தொடுவுரு வளைதல். ஆ தொட்டாஞ்சினிங்கி. மைமோசா புடிக்காவின், அதுக்கு பேர் ஆமாம் சயின்ஸ் பேர். ஆ அடுத்தது நடுக்கமுறு வளைதலுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இன்னொரு எடுத்துக்காட்டு இது பூச்சி சாப்பிடும்ல, அது ஏன் அது பூச்சி சாப்பிடுது? அது அசைவம் சார்ன்றீங்களா? சைவம் அசைவம்லாம் கிடையாது இயற்கையில். ஆ ஆமாம், அது வளர்கிற ஏரியாவில் போதுமான அளவுக்கு அதுக்கு புரோட்டீன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னம்மா பயாலஜி, அதுக்கு புரோட்டீன் இருக்காது, அது நைட்ரஜன் கிடைக்காது அதுக்கு. அதனால் என்ன பண்ணணும், அந்த பூச்சியை பிடிச்சி பூச்சி உள்ளே போய் உக்காந்தோன்னே மூடிக்கும் டக்குன்னு. அப்புறம் அது ஒரு என்சைம் சுரந்து அதை நொறுக்கி வச்சு சாராக உறிஞ்சிக்கும். சரியா? அந்த தாவரம் இதுதான். அப்போ உள்ளே போய் பூச்சி உக்காந்தோன்னே அதுக்கு தெரியுது, ஓ ஒருத்தன் வந்துட்டான்டா புட்றா அப்படின்னு டபக்குன்னு மூடிக்கும். அதான் திசை சார்ந்த தூண்டல் அசைவுக்கு வீனஸ் பூச்சி பிடிப்பான் அதுக்கு பேர். அதோட சயின்ஸ் நேம் டயோனியா மிசிபுலா என்ற தாவரம் சிறந்த எடுத்துக்காட்டு. இது டக்குன்னு மூடிக்கும், பயங்கர வேகமாக இருக்கும் அது. அதாவது மெதுவாக தொட்டாஞ்சனிக்கு மெதுவாக சுருங்கும், இது டக்குன்னு மூடும், நல்லா பறந்துடும். ஆமாம் தானே? ஈ வெப்பமுறு வளைதல். அதேமாதிரி மேலே பார்த்தது லைட்டு, ஒளி, ஒளி சார்ந்தது. இது வந்து என்னது, அட்மாஸ்பியரில் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும், டூலிப்.
விரியும். டெம்பரேச்சர் அட்மாஸ்பியரில் சூரிய ஒளி கிடையாது, இதுக்கு காரணம். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா விரிஞ்சிக்கும், டெம்பரேச்சர் குறைஞ்சதுன்னா சுருங்கிக்கும். ஆ இந்த மலர் குளிர் பிரதேசத்தில் இருக்கும், நம்ம ஊரில் இருக்காது. ஆனால் இந்த இந்த ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன் அதெல்லாம் இதெல்லாம் வச்சுருக்கானுங்க. அலங்காரத்துக்கு சொருகி வைப்பானுங்க பாருங்கள். அடுத்தது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கைன்னா என்ன? சூரிய ஒளியில் நடக்கும். என்னென்ன எங்கே நடக்கும்? குளோரோஃபைலில், பசுங்கணிகத்தில், பசுங்கணிகத்தில் நடக்கும். சூரிய ஒளி வந்து போடும், பசுங்கணிகம் அதை பிடிச்சிக்கும். ஓகேவா? ரைட். என்னென்ன தேவை? கார்பன் டை ஆக்சைடை வெளியிலேருந்து எடுத்துக்கும், ஹச் டூஓவை பூமியிலேருந்து உறிஞ்சிக்கும், மண்ணிலேருந்து. பசுங்கணிகத்தில் தான் அந்த வேலை நடக்கும், இலையில தான் இருக்கும். ம் அப்புறம் என்ன நடக்கும்? சிஹெச் டூஓ கார்போஹைட்ரேட்டாக மாறிடும். ம் ப்ளஸ்ஸு ப்ளஸ் என்ன கிடைக்கும்? ஓ டூ. அவ்வளோதான். இதுதான் உணவு, எல்லா உயிரினங்களுக்குமான உணவு இதுதான். ஓகேவா? இதான் இது எக்ஸாக்டாக என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒளி, ஃபோட்டோனா ஒளி, பல டைம் பேசுகிறது. சிந்தசிஸ்னால் உருவாக்குதல். எதை உருவாக்குது? இந்த கார்போஹைட்ரேட்டை உருவாக்கு. கார்பனை தூக்கிட்டு வந்து இங்கே ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுது. இந்த கார்பனுக்குள்ளே என்ன உட்காந்துருக்கும்? ஹீட்டு. ஆ ஹீட்டு போய் உட்காந்துக்கும். அதுக்கு தான் சூரிய ஒளி வந்து தடுக்குது. இதுக்கு பேர் என்ன? ஃபோட்டோசிந்தசிஸ்னால் ஒளியின் உதவியால் உருவாக்கப்படுதல். உயிரினம் எல்லாத்துக்கும் உணவு எது? கார்போஹைட்ரேட்டு தான். அதை உருவாக்குறது. இந்த நிகழ்ச்சியின் பொழுது என்ன ஆற்றல் என்ன ஆற்றலாக மாறுது? இங்கே பிடிச்ச லைட்டு ஒளி ஆற்றல். இது வேதிவினையாக ஒரு பொருள் வேறு பொருளாக மாறுது, வேதிவினை. அப்போ இதுக்குள்ளே போய் உக்காந்துக்குது, அப்போ வேதி ஆற்றல். இதுதான் என்ன நம்ம உடம்புல மைட்டோகன், நம்ம உடம்பு மட்டும் இல்லை, எல்லா செல்லு, தாவர செல், விலங்கு செல் எல்லாத்துலேயும் மைட்டோகாண்ட்ரியா இல்லைன்னா அப்படியே ரிவர்சல். சிஹெச் டூ எடுத்துக்கும், இதை எடுத்துக்கிட்டு இது அப்படியே எடுத்துக்கும், ஆக்சிஜன் எடுத்துக்கும், எடுத்து என்ன பண்ணும்? H two O plus O டூவாக ரிலீஸ் ஆயிரும். இதுதான் இங்கே மூலப்பொருள். குளோரோஃபைலுக்கு மூலப்பொருள், சரியா? எண்டு ப்ராடக்ட் இது தயாரிக்கப்பட்ட பொருள். தயாரித்த பொருள் மைட்டோகாண்ட்ரியாவுக்கு மூலப்பொருள். அப்போ நம்ம உடம்புல சொல்லுவாங்க செல்லில் மைட்டோகாண்ட்ரியாவில் என்ன ஆற்றல் என்ன ஆற்றலாக மாறுது? வேதி ஆற்றல். இதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குல்ல கார்போஹைட்ரேட்டுக்குள்ளே, அது உடஞ்சி ரிலீஸ் ஆகுது. நம்ம உடம்புல போய் ஹீட் இருக்கா, அப்போ என்ன ஆற்றல் என்ன ஆற்றலாக மாறுது? வேதி ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. சாப்பாட்டில் இருக்கக்கூடிய வேதி ஆற்றல். புரியுதாம்மா தீபிகா? அடுத்தது பசுந்தாவரங்கள் அனைத்தும் தற்சார்பு ஊட்டமுடையது. அதுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டை அதுவே தயாரிச்சுக்கும். எது எது மூலியமா? ஒளிச்சேர்க்கை ப்ராசஸ் மூலிமா. ஒளிச்சேர்க்கையினுடைய ப்ராடக்ட் எது? குளுக்கோஸு. குளுக்கோஸை அது குளுக்கோஸாக வச்சுருக்க முடியாது. குளுக்கோஸ் தான் கார்போஹைட்ரேட்டு. அதை என்னவா மாற்றிக்கும், சேமித்து வைக்கும்? ஸ்டார்ச்சாவோ லிப்பிட்ஸாவோ, அதாவது எண்ணெய், அல்லது வேறு என்னவா சேமித்து வைக்கும்? குளுக்கோஸ், குளுக்கோஸ் சாரி குளுக்கோஸ்ன்றேன், சர்க்கரையாவோ சேமித்து வைக்கும். கரும்பு என்னவா சேமித்து வைக்கும்? சர்க்கரை. அந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உள்ளெழுத்துக்கும், அதேமாதிரி தண்ணி எடுத்துக்கும். ஆனால் சுவாசித்தல், சுவாசித்தல்னா என்னது? மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்கிறது. அப்போ என்ன பண்ணும்? உயிர் வாழ்தலுக்கு ஆக்சிஜன் தேவை. யாருக்கு? தாவரத்துக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பேசியாச்சு, திரும்ப சொல்ல வேண்டாம். பார்க்காதவங்க அந்த வீடியோலாம் பார்த்துருங்க. சூரிய ஒளியை ஈர்க்கக்கூடிய வெஸ்பா ஓரியன்டாலிஸ் அப்படிங்கிற ஒரு எறும்பு, இது என்ன பண்ணுதா, அதோட வயிற்றுல கட்டுக்கு மஞ்சள் மஞ்சளாக இருக்கும், மஞ்சளாக இருக்குமாமா. அது என்ன பண்ணுதான், சூரிய ஒளியை அப்சர்வ் பண்ணி தாவரம் மாதிரி அதை வந்து எலக்ட்ரிக் இம்பல்ஸாக மாற்றிக்குமா. ஒளி அறுவடை மூலமாக ஒளி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுது. அதான் எலக்ட்ரிக் இம்பல்ஸ். யார், எந்த பூச்சி? ஓரியன்டாலிஸ் அப்படின்ற எறும்பு. இதை கண்டுபிடிச்சவனுங்க டெல் அவிவ் பல்கலைக்கழக விமானிகள். அதில் மஞ்சள் கலர் திட்டு இருக்குது. அப்படி அந்த இதை அப்சர்வ் பண்ணுதில்ல அந்த பிக்மெண்ட்டு, அங்கே வந்துட்டு குளோரோஃபைல் பச்சை பிக்மெண்ட் தான் அந்த வேலையை பண்ணுது. அது மாதிரி இங்கே இதுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலர் பிக்மெண்ட்டுக்கு பேர் என்ன சார்னா சாந்தோஃப்டெரின். சாந்தோஃப்டெரின். மூணு கேள்வி. அந்த எறும்பு எதுன்னு கேட்பான், அந்த எறும்புக்கிட்ட இருக்கக்கூடிய பிக்மெண்ட்டு பேர் என்னன்னு கேட்பான். சரியா? அந்த எறும்பு என்ன ஒளியாற்றலை என்ன ஆற்றலை மாற்றுன்னு கேட்கலாம். ம் இன்னும் போகணுன்னாக்கா யார் கண்டுபிடிச்சாங்க? டெல் அவி பல்கலைக்கழகம். ஆ ரைட். நீராவி போக்கு எங்கே சார் நடக்கும்? இலை. இலையில தான் என்ன நடக்கும்? இலைக்கு தானே தண்ணி வேணும், ஹெச் டூ வேணும். ஹெச் டூ வேணும், வேறு என்ன வேணும்? பூமியிலேருந்து மினரல்ஸ் வேணும், தாதுக்கள். அது தண்ணி தான் உறிஞ்சி எடுத்துகிட்டு வரும். அப்போ இதுதான் மரம், இங்கே இருக்க இலை, வேர், இப்படியே போகும். இங்கே இலை துளை இருக்குல்ல, இப்போ தண்ணி வேணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மினரலும் தண்ணி வேணும். இலை துளை ஓப்பன் ஆகிக்கும். இலைக்கு பின்னாடி இருக்கும் இலை துளை, இந்த இப்படி இருக்கும். இந்த இலை துளை ஓட்டை, இது மூடிக்கும் விரிஞ்சிக்கும், மூடிக்கும் விரிஞ்சிக்கும். கண்ணுக்கு தெரியாது இது. சரியா? இது ஓப்பன் ஆயிடுச்சுனாக்கா நீர் ஆவியாகி மேலே போகும்.
அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஓட்டை ஓப்பன் ஆனவுடனே ஆவியாகி தண்ணி மேலே போகும். அப்போது சர்ஃபே பரப்பு இழுவிசைன்னு பார்த்துருப்போம் ஃபிசிக்ஸில், பரப்பு இழுவிசை. அது மூலியமாக என்ன ஆகும்? ஒவ்வொரு மாளிகையில் இன்னொரு மாளிகையில் பிடிச்சி மேலே இழுத்துட்டு வரும். அப்படியே நீர் ஆவியாகி போயிட்டே இருக்கும். அப்போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய இலையில இருக்கக்கூடிய பச்சையம் அதுக்கு தேவையான தண்ணி கிடச்சிரும், மினரல் கிடச்சிரும். அது பாட்டில் ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் நடத்திக்கிட்டு இருக்கும். இப்போ நூறு நூறு வாட்டர் மாலிக்யூல் மேலே ஏறுதுனாக்கா பத்து தான் இது எடுத்துக்கும், மற்றதெல்லாம் நீர் ஆவியாகி போயிடும். அதனால தான் அந்த இடத்துல எப்படி இருக்குது, நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நீர் ஆவியாகணுன்னா என்ன வேணும்? ஹீட்டு வேணும். அப்போ அந்த மரத்து மேலே விழுகக்கூடிய ஹீட்லாம் இதை எடுத்துகிட்டு மேலே போயிடுது. அதனால தான் மரத்துக்கு அடியில் எப்படி இருக்கும்? ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். உள்ளுக்குள்ளே வெப்பம் இருக்காது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆ இலைத்துளை நீராவி போக்கு. பெருமளவு நீர் இலைத்துளை வழியாகவே நடக்கும். இன்னும் ரெண்டு மூணு மெத்தடு இருக்குது, அதில் ஒன்று நீராவி போக்கு எதுக்குங்க அவசியம்? தண்டு வேர் பகுதியில் இழுவிசை அதிகரிக்கக்கூடிய அதிகப்படுத்த. இழுவிசை என்னென்னு அர்த்தம்? வளைஞ்சு கொடுக்குறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. அடுத்து வேரின் உறிஞ்சித்தன்மையை அதிகரிக்கும். இது இங்கே உள்ளது ஆவியாகி மேலே போனால் தான் அடுத்த இந்த மாலிகுல் இங்கே வரும், இந்த மாலிகுல் இங்கே வரும், இந்த மாலிகுல் இங்கே வரும். அப்படியே தண்ணி உறிஞ்சப்பட்டு மேலே வரும். அதுக்கு தான் தாது உப்புகள், அது வழியாக தான் மினரல்ஸ் மேலே வரும். தாது உப்புகள். தாவரத்தோட வெப்பநிலை நம்ம உடம்பு மாதிரியே. நம்ம உடம்பு பாடி டெம்பரேச்சர் அதிகமானால் என்ன ஆகும்? வியர்வை வருதா? காய்ச்சல் வந்துடுமா? வியர்வை வந்து அந்த வியர்வை என்ன பண்ணும்? உடம்புல உள்ள வெப்பத்தை எடுத்துகிட்டு ஆவியாகிக்கும். அப்போ பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். அதே வேலை தான் அங்கேயும் நடக்குது. இந்த இலைத்துளை வழியாக ஃபோட்டோசிந்தசிஸ் தேவையான கார்போஹைட்ரேட் கார்பன் டை ஆக்சைடை வளிமண்டலத்திலேருந்து எடுத்துக்கும். அதை உற்பத்தி செஞ்ச ஓட்டுவை வெளியில் துரத்தி விட்டுரும். அதே மாதிரி மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்கக்கூடிய உணவு செரிமானத்துக்கு தேவையான ஆக்சிஜனை உள்ள இழுக்கும் இந்த இலைத்துளை வழியாக தான். சரியா? அப்புறம் கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணும். அதுக்கு பேர் தான் என்னது? ரைட், அதெல்லாம் ஆ இது வாயு பரிமாற்றம். யார் செய்கிறாங்க? இந்த ஸ்டொமேட்டா தான் இந்த வேலையை செய்கிறாரு. இதில் என்ன பார்த்தோம் அந்த பாடத்தில்? இது ஓவர், அவ்வளோதான். சரியா? சார்பசைவு, திசை சாரா தூண்டல் அசைவு, அப்புறம் ஒளிச்சேர்க்கை, அப்புறம் நீராவி போக்கு, வாயு பரிமாற்றம். அதாவது எங்கே நடக்குது? தாவரத்தில். ஓகேவா? அடுத்து இன்னும் ஒரே ஒரு லெசன் இருக்குது, அது முடிச்சிடலாம் டென்த்தில்.